Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நவம்பர் மாதம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பற்றி தான் இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம என்ன செஞ்சால் நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஏகாதசியை போலவே பெருமாளை வழிபட்டு அவரின் பரிபூரண அருளை பெறுவதற்கு ஏற்ற மிக சிறப்பான நாள் வந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த நாள்ல பெருமாளை ஒரு குறிப்பிட்ட முறையில கோவிலுக்கு போயோ இல்லைன்னா வீட்டில் இருந்தபடியோ வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிச்சயமா நிறைவேறும். எப்படிப்பட்ட கஷ்டமும் காணாமல் போகும். அப்படிப்பட்ட விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பத்தி இந்த பதிவுல நான் ஷேர் பண்றேன். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ள பதிவா இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்களான வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி மாதங்கள்ல முதல் தேதியா வரும். இது வந்து விஷ்ணுவின் அருளை பெற ஒரு சிறப்பு வாய்ந்த நேரமாக பார்க்கப்படுது. இந்த நாட்கள்ல பெருமாளை வழிபாடு செய்யறது போல பல ஏகாதசிகள் விரதங்கள் இருக்கிறதுக்கு சமமான ஒரு பலனை வந்து கொடுக்கும். இந்த வருடத்துல நான்கு முறை வரும் இந்த நாள்ல சூரியன் குறிப்பிட்ட ராசிகளை கடந்து போகும்போது விஷ்ணுவை வழிபாடு செய்யறது சிறப்பு. இந்த நேரத்துல செய்யும் வழிபாடு மன அமைதியையும் செல்வத்தையும் தரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. சூரியன் ரிஷபம், கும்பம், விருச்சிகம் மற்றும் சிம்மம் இந்த ராசிகளை கடக்கும்போது இந்த புண்ணிய காலம் வரும். விஷ்ணுவையும் கருடனையும் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா செல்வ வளம் பெருகும், பண நிலை வந்து உயரும், சமூகத்துல நல்ல மரியாதை கிடைக்கும், ஆஹ் மனம் வந்து தூய்மையாகும், மனதுல நல்ல எண்ணங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பக்தர்கள் அதிகாலையில எழுந்து சிறப்பு பிரார்த்தனைகளை பங்கேற்பாங்க. இதனால விஷ்ணுவின் ஆசீர்வாதத்தை வந்து பரிபூரணமா பெற முடியும். இந்த நேரத்துல பக்தர்கள் விஷ்ணுவுக்கு பழங்கள், வாசனை மலர்கள், துளசி இலைகள், தூபம் மற்றும் பிற பொருட்களை கொடுப்பாங்க. இந்த காணிக்கைகள் விஷ்ணுவை வந்து மகிழ்விக்கும். அதுக்கப்புறமா அமைதி, நல்லிணக்கம் மற்றும் செழிப்பை கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆஹ் கடுமையான கஷ்டமா, கொடுமையான வாழ்க்கையா இருக்கா, மன நிம்மதியே இல்லையா, தொழில்ல வளர்ச்சி இல்லையா, நிறைய நஷ்டம் பாக்குறீங்களா, நிறைய கடன் இருக்குதா, திருமணம் சம்பந்தமான சங்கடங்களா, குழந்தை சம்பந்தமான பிரச்சனை இருக்கா, விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளை மனதார வழிபாடு செய்யுங்க. கார்த்திகை முதல் நாளான நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்று முப்பதுக்கு மேலே பத்து முப்பதுக்குள்ளான இந்த நேரத்தில் ஒரே ஒரு வழிபாட்டனை மட்டும் செய்யறதுனால நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமா அது நிறைவேறும். பெருமாள் கோவிலுக்கு போய் கொடிமரத்தை வணங்கிட்டு இருபத்தி ஏழு பூக்களை கையில வச்சுக்கிட்டு இருபத்தி ஏழு முறை கோவில் பிரகாரத்தை வலம் வாங்க. ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு பூவை அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி வச்சு பக்தியோட பிரார்த்தனை செய்யுங்க. இருபத்தி ஏழு சுற்று முடிஞ்சதுக்கு அப்புறமா திரும்ப அந்த கொடிமரத்துக்கு முன்னாடி விழுந்து நமஸ்காரம் செஞ்சு தியானிங்க. அதுக்கப்புறமா தாயாரையும் பெருமாளையும் வழிபட்டு தங்களின் பிரார்த்தனைய மனம் முருக சொல்லுங்க. தங்களின் நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அடுத்த மூன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் முடியறதுக்குள்ள நிறைவேறியே தீரும். கோவிலுக்கு போக வாய்ப்பில்லாதவங்க வீட்டிலேயே பெருமாள் படத்தை வச்சு இந்த சொன்ன முறையில கொடிமர நமஸ்காரம் செய்யறது போல கோவில் பிரகாரம் வலம் வருவதை போல மானசீகமா மனசுலயே தியானிச்சு பெருமாளை வழிபாடு செய்யுங்க. இல்லை வீட்டில் உள்ள பெருமாள் படத்துக்கு இல்லை விக்கிரகம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த விக்கிரகத்துக்கு முன்னாடி விளக்கேத்தி அதை வந்து இருபத்தி ஏழு முறை வந்து நாம சுற்றி வந்துக்கலாம். சனிக்கிழமையில் வரும் ஏகாதசி நாளான இன்னைக்கு நவம்பர் பதினைந்து பெருமாள் கோவிலுக்கு போய் இந்த சொன்ன முறையில வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா பெருமாளின் பேரருள் நிச்சயமா கிடைக்கும். வாழ்க்கையில நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.